Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சூப்பரான Karunai kizhanku புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி எடுத்திருக்கேன். வாணலியில் ஒரு 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேங்க. நல்லெண்ணெய் சூடேறதுக்குள்ளே வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே ஒரு 30 பல் போல் பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல் உரித்து அதிலே சேர்த்துருங்க. ஏன்னா வெந்தயம் கருகி போயிடும், அதனால் வெந்தயம் வறுப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ பூண்டும் வெந்தயமும் ஒரு ஈவனாக வறுபட்டிருக்கு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு அளவுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதுக்கு வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வருங்க, குயிக்காக வதங்கி வரும், அதுக்காக தான். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்துக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நல்லா கலர் வரட்டும். இப்போ காரத்துக்கு நான் வந்து 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அந்த மசாலா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா பெரட்டி விட்ட பிறகு அந்த மசாலா பச்சை வாசம்லாம் போன பிறகு இப்போ நான் வந்து Karunai kizhanku நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தோலெல்லாம் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு 1/4 கிலோ Karunai kizhanku, பொடி கிழங்குன்றதுனால நான் கட் பண்ணவே இல்லை, இதை அப்படியே சேர்த்திக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா ஈவனாக கலந்து விடுங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டுறீங்க. அந்த மசாலா கூட எல்லாமே நல்லா பிரட்டி வரட்டும். பிரண்டு வந்த பிறகு இப்போ நான் புளி தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அதாவது ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு நல்லா எடுத்து புளி எடுத்து கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அது வந்து தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். அதனால் நான் கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து தட்டு போட்டு மூடி வச்சிட போகிறோம். இந்த புளி தண்ணியில் இது வேகணுங்க. இப்போ நல்லா இது பெரட்டி விட்டுருங்க. 10 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. சிம்லேயே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அடி பிடிச்சிருக்கான்னு மெதுவாக கிளறி பாருங்கள். அடியெல்லாம் பிடிக்கல. நம்ம புளி தண்ணி ஊற்றினோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா ஃபுல்லாக குழம்பு கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு அதை வந்து நான் சேர்த்திக்கிறேன். அதாவது ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளியும் தேங்காயும் ஒன்றாவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் தேங்காயும் அரைக்கும் போது நான் வேறு எதையுமே கலக்கலைங்க. வெறும் தேங்காவும் தக்காளி மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். மிக்சி கழுவி தண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும். குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு தண்ணி சேர்த்திக்கோங்க உங்கள் குழம்பு தகுந்த மாதிரி.
நான் தண்ணி சேர்த்துறது வந்து வீடியோ கட் ஆகிடுச்சி. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுறேன். நான் தண்ணியை ஊற்றிருக்கேன், ஆனால் தட்டு போட்டு மூடும் போது வீடியோ கட் ஆகிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்திக்கலாம், கூட குறைச்சி சேர்த்திக்கலாம். உப்பு காரம் பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க கட்டாயம். எனக்கு அந்த காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருந்தனால நான் எதுவுமே சேர்த்தல. பெருங்காய பொடி மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி பெருங்காய பொடி சேர்த்துட்டு கடைசியாக நல்லா கலந்து விடுங்க. நல்லா பாருங்கள், அந்த ஃபுல்லாக அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ இது கூடவே இது குழம்பு வந்து இனி இறக்க போகிற கண்டிஷன் தான். இது வந்து வெந்தயமும் சீரகமும், வேறு ஒன்றும் இல்லைங்க, வெந்தயமும் சீரகமும் நல்லா வறுத்துட்டு சம அளவு எடுத்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது புளிக்குழம்புக்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இது கடைசியாக இந்த பெருங்காயத்தையும் அந்த பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கொதிக்க வைக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம் அப்படின்னு பார்க்குறேன். நல்லா இது நல்லா கொதி வர வர சுண்டிக்கிட்டே இருக்கும், குழம்பு நல்லா திக்னஸ் ஆகிடும். நீங்கள் பார்த்துட்டு தண்ணி அளவு சேர்த்திக்கோங்க. இப்போ நான் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். அந்த மசாலா சேர்த்துட்டுனால ஒரு 10 செகண்ட் போல் நல்லா ஒரு கொதி வரட்டும்ன்றக்கோசரம் பாருங்கள். இப்போ நல்லா இந்த கொதி வந்துட்டுருக்குது. இப்போ கடைசியாக நம்ம சேர்த்த வேண்டியது ஒரு துண்டு வெல்லம் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு 2 இன்ச் அளவுக்கு வெல்லம் இருந்தால் போதும். இது தூளாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்திருக்கேன். இது எதுக்காக வெல்லம் சேர்த்துறோன்னா, அந்த நம்ம புளிக்குழம்பு புளியோடைய எரிச்சலும் அந்த காரத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளுக்கு நெஞ்செரிச்சல், ஒரு சிலருக்கு புளிக்குழம்பு தின்னா நெஞ்செரிச்சலாக இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்திக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியை தூக்கி கொடுக்கும், இன்னும் வந்து நெஞ்செரிச்சலும் வராது. இப்போ அவ்வளோதாங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 செகண்ட் போதுங்க. மறுபடியும் 10 செகண்டுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதி வந்துட்டுருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ இனி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி விட்டு பரிமாறலாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இது குழம்பு சுண்ட சுண்ட அடுத்த நாள் இந்த குழம்பு மொதல் நாளே வச்சுட்டு அடுத்த நாள் சூடு பண்ணி இது நல்லா சுண்ட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போவுமே நாங்கள் மொதல் நாளே இந்த குழம்பு வச்சுட்டு அடுத்த நாள் தான் சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் ஒரு தடவை நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எதனாலனா அதோடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக லைட்டாக தூவி விட்டுருங்க. சூப்பரான அருமையான நம்மளுடைய Karunai kizhanku புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.